ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம துர்கா கழுத்தில் வந்து அந்த மாப்பிள்ளை வந்து தாலி கட்டலான்னு போகிறாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு கார்த்தி வசந்தா அவங்க குழந்தை நர்ஸ் கூட வந்து கல்யாண மண்டபத்தில் இறங்கிடுறாங்க. இதை பார்த்ததும் கார்த்தி உடனே நிறுத்துங்க அப்படின்னதும் கார்த்தி கூட வசந்தாவை பார்த்த சந்திராவுக்கு தூக்கி வாரி போடுறது. ஐயோ இவன் எப்படி இங்கே வந்தான், அதுவும் இவ கூட வந்திருக்கான், அதுக்குள்ள குழந்தையும் பிறந்துடுச்சு அப்படின்னு செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. இன்னொரு பக்கம் சாமுண்டீஸ்வரியும் அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. மாப்பிள்ளை என்ன ஆச்சு, அம்மா யார் இவங்க, யார் குழந்தை இது அப்படின்னு போது அத்தை எல்லாத்தையும் இவங்களே சொல்லுவாங்க, ஏமா எல்லாத்தையும் சொல்லுங்க அப்படின்னதும் அந்த மாப்பிள்ளை பற்றிய எல்லா விஷயத்தையுமே அந்த வசந்தா வந்து சொல்லிடுறாங்க. மாப்பிள்ளை என்ன இதெல்லாம் அவங்க சொல்றது உண்மையா அப்படின்னதும் யாரோ திட்டம் போட்டு கல்யாணத்தை நிறுத்தணுங்கிறதுக்காக இந்த பொம்பளைய அனுப்பி வச்சிருக்காங்க அத்தை, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா, நான் அப்படிப்பட்டவன் கிடையாது அப்படின்னு போதும் ஆமா அக்கா மாப்பிள்ளை சொக்க தங்க அக்கா, வேணும்னே யாரோ திட்டம் போட்டு பண்ணியிருக்காங்க, அதுவும் உன் மாப்பிள்ளை தான் அந்த நவீன கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக இப்படி ஒரு நாடகம் போடுறான் போல இருக்கு அப்படின்னதும் உடனே கார்த்தி வந்து அத்தை நான் சொல்ற எல்லாமே சத்தியம் அப்படின்னதும் உடனே ரோகிணி, ரேவதி, ஸ்வாதி எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்து அந்த மாப்பிள்ளையோட கேவலமான விஷயம் எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. உடனே நம்ம சந்திரா வந்து அக்கா எல்லாரும் சேர்ந்து வேணும்னு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னதும் சந்திரா கண்ணத்துலேயே வந்து பொடிச்சுன்னு அடிக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. எவ்வளோ தைரியம் இருந்தா எல்லாரும் இவ்வளோ தூரம் சொல்லும் போதும் நீ மட்டும் அந்த மாப்பிள்ளை பக்கம் நிப்ப, ஏன் நீ அவன் செட் பண்ண நீ செட் பண்ண மாப்பிள்ளை தான் அவனா அப்படின்னதும் ஐயோ அக்கா எனக்கா இப்படி பேசுற, அப்போ அமைதியாரு, ஏண்டா எவ்வளோ தைரியம் இருந்தா என் பொண்ணுங்களை மிரட்டினதும் இல்லாம என் குடும்பத்துக்குள்ளேயே வந்து எனக்கே ஆப்பு வைக்க பார்த்துருப்பா அப்படின்னு அந்த இடத்துல அடி அடினா அடிச்சிட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி. மேடம் அடிக்காதீங்க மேடம் அடிக்காதீங்க, நான் பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு போது எனது பணத்துக்கு ஆசைப்பட்டியா, ஏண்டா உன் பண ஆசைக்கு என் பொண்ணு தான் கிடைச்சாளா, பணம் கேட்டா நானே தந்திருப்பனே, அதுக்காக என் பொண்ணு வாழ்க்கையை நீ கெடுக்க பாப்பியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, இங்கே வச்சு உன் கதையை நான் முடிக்கிறேன் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி வளமையா தூக்குற அந்த பொருளை எடுத்துட்டு வந்து மாப்பிள்ளை நெத்தி பொட்டில் வைக்கிறாங்க. உடனே கார்த்தி நம்ம சாமுண்டீஸ்வரி பொண்ணுங்கெல்லாம் தடுத்து நிறுத்துறாங்க. அம்மா அவசரப்படாதீங்கம்மா, கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னதும் இதுக்கப்புறமும் நான் எப்படி பொறுமையா இருக்க போறேன், என் பொண்ணு வாழ்க்கையை இப்போ கேள்விக்குறியா இருக்கு, இவ்வளோ தூரம் வந்ததுக்கு அப்புறமும் யார் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பா, இங்கேயே உன் கதையை முடிச்சாதான் இனி யாருமே என் வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டாங்க அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி அழுத்தலான்னு எடுக்கும்போது மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம், இதெல்லாம் நானா பண்ண இல்லை மேடம், அந்த சிவனாண்டி சொல்லி தான் பண்ண அப்படின்னு போது நம்ம சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆறாங்க. என்னடா சொல்கிற? ஆமாம் மேடம் அப்படின்னு நடந்த அத்தனை விஷயத்தையும் சொன்னதும் உடனே சந்திரா வந்து ஐயோ நம்மளை மாட்டி விடுறதுக்கு முன்னாடி நாமளும் அவன் பக்கம் இல்லாமல் பேசுறதா சரி அப்படின்னுட்டு பொறுக்கி பயிலே எவ்வளோ தைரியம் இருந்தா அந்த சிவனாண்டி கதையை கேட்டுட்டு என் அக்காவே ஏமாத்த பார்த்துருப்ப, அக்கா இவனை சும்மா விடக்கூடாதுக்கா, இங்கே இவன் கதையை முடிச்சிரு அப்படின்னு போது உடனே அந்த இடத்துல மாப்பிள்ளை வந்து அடிப்பாவி உன் புருஷன் கூட சேர்ந்து நீயும் என்னை இப்படி பண்ணிட்டு என்னைய மாட்டி விட்டுறியா, இறி உன்னை மாட்டுறா அப்படின்னுட்டு மேடம் அவர் மட்டும் கிடையாது, இதோ கூட இருக்காங்களே உங்க தங்கச்சி, இவங்களும் சேர்ந்து தான் என்னை இப்படி பண்ண சொன்னாங்க மேடம் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ அக்கா இவன் பொய் சொல்லிட்டு இருக்காக்கா வேணும்னு, நான் அப்படி பண்ணுவேனா, அதுவும் நான் உனக்கு துரோகம் பண்ணுவேனாக்கா அப்படின்னும் போது உடனே அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி என் தங்கச்சியை பற்றி என்கிட்ட நீ சொல்றியா அப்படின்னு கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மயில் வந்து அந்த ஃப்ராடுங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வராங்க. அத்தை இந்த மாப்பிள்ளை மட்டும் ஃப்ராடு கிடையாது, இதோ இந்த ரெண்டு கிழட்டு பயலுங்களும் தான் ஃப்ராடு, நம்ம வீட்டில் இருந்து பணத்தை வேற திருடிட்டு போக பார்த்தாங்க அப்படின்னது. சி மூணு பேரும் அந்த சிவனாண்டி கதையை கேட்டு என் வீட்டுக்கே வந்துட்டீங்களோ, உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னதும் அத்தை கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இவங்களை நாம போலீஸில் பிடிச்சி கொடுத்துடலாம் அப்படின்னுட்டு காட்டி போலீஸ்க்கு சொல்லியிருப்பாங்க. போலீஸும் வந்து அவங்கள கைது பண்ணிட்டு போயிட்டுறாங்க. ச்சே, என் பொண்ணு வாழ்க்கை போயிட்டே மாப்பிள்ளை, நான் அந்த சிவனாண்டிக்கிட்ட மறுபடியும் தோற்று போயிட்டேன், இதுக்கப்புறமும் என் பொண்ணை யாரு கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. எப்படியோ கல்யாணம் நடக்கலைன்னாலும் அக்கா வந்து அசிங்கப்பட்டு அழுதுட்டு இருக்கா. அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி சந்திரா ஹாப்பியாக இருக்காங்க. அந்த நவீன் வர முடியாது, நவீன் வந்தால் தானே கல்யாணம் நடக்கும், அப்பாடா ஒரு வழியா பரவாயில்ல அப்படின்னு போதே சரியா நவீன் வந்து அத்தை ஏன் அத்தை அப்படி சொல்கிறீங்க, நான் இருக்கல அப்படின்னும் போது எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏய் நீ ஜெயிலெல்லாம் இருந்த எப்படிடா வெளியில வந்த அப்படின்னு சந்திரா கேட்கும்போது என்ன அத்தை என் அத்தைக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நான் வரமாட்டேனா என்ன, கவலைப்படாதீங்க அத்தை, யாரும் ஒரு பொறுக்கிக்கு உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்த்துருக்கீங்க, நான் அப்படி என்ன தப்பு அத்தை பண்ணேன், நான் பண்ண ஒரே ஒரு தப்பு துர்கா மேலே இருந்த காதலில் உங்கள் வீட்டில் வீட்டு டிரைவராக நடித்தேன், ஆனால் அவன் அப்படியா சொத்துக்கு ஆசைப்பட்டு துர்கா வாழ்க்கை உங்கள் எல்லாரையும் ஏமாத்த பார்த்துருக்கான், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அத்தை, நான் பண்ண சின்ன தப்பை விடவா அவன் பண்ணது சின்ன தப்பாக தெரியுது அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரி எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க அத்தை, இதுக்கப்புறமும் நீங்கள் எத்தனை மாப்பிள்ளை பார்த்தாலும் கண்டிப்பாக துர்கா வந்து யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டா, முக்கியமாக கல்யாணம் பண்ணுறதுக்கு அந்த சிவனாண்டியும் விட போகிறதில்ல அத்தை, இப்போ கூட ஒன்றும் இல்லை அத்தை, நீங்கள் உண்மைன்னு ஒரு வார்த்தை சொல்லும் வரைக்கும் நான் துர்கா வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், உங்கள் ஆசீர்வாதத்தில் என் கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்படுறேன் அத்தை, உங்கள் விருப்பம் தான் என்னோட விருப்பம் அப்படின்னும் போது நம்ம சந்திரா வந்து எட்டி விடுறாங்க. அக்கா, எனக்கு என்னமோ இது எல்லாம் இவனோட நாடகமாகவும் இருக்கும்னு தோணுது, இவனை நம்பாத அப்படின்னு போது உடனே ரோகிணி, ஸ்வாதி, ரேவதி மூணு பேருமே வந்து மாப்பிள்ளைக்கு சப்போர்ட்டிவாக பேசிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரமோ முடிஞ்சிருது.